தம்பி, இந்தாக்கி பார்த்து பைக்.
ஜாய் வண்டி மோசம் இல்லை, நல்லா ஈக வண்டிண்டா.
எல்லாம் அது இதுண்டா உனக்கு செட் ஆகுமா?
சரி நானா, அண்டே பார்த்து முடிச்சாச்சு, நான் பேசி எல்லாம் முடிச்சு. சரி, ஆளை கூப்பிடுங்களே, சல்லியை கொடுத்துட்டு போவோம் நாங்கள் எடுத்துட்டு.
சரி சரி, ஆளை பேசி ஆளை பேசு.
நானா நானோ.
ஓ வாங்க. ஆ வாங்க, பைக் விஷயம் இல்லையா?
நானா கடைசி விலை இதா ப்ரைஸ்?
கடைசி வேலை இதுதான் தம்பி. அண்டு பேசினேன், பேச்சுவார்த்தையெல்லாம் முடிஞ்சே. சேஸ் ஒன்று இல்லை, மிச்சம் விலை குறைச்சி தான் சொல்லிடுறேன். நல்ல வண்டி, நீங்களே பார்த்தா.
சரி சரி, அவ்வளோக்கு இல்லை நானா. டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் மீக்கு தானே?
ஆ அதெல்லாம் மீக்கிற, இதுங்க எடுத்துனாரு. இது ஏத்தது கோழி சீச்ச மாதிரி பார்த்து ஒழுங்கா செருக்குங்க. வெளியில இந்த ஓலா செருக்கிற, அது நல்லா பார்த்து செருக்குங்க ஃபுல்லா.
நானா இது நாங்கள் எவ்வளவோ லட்சக்கணக்கு கொடுத்து பைக்கெல்லாம் எடுக்கிற, இந்த மாதிரி கூலி வேலை செய்கிற ஒருத்தருக்கு ஒரு 2000 ஒன்று கொடுத்துட்டா இன்னும் குறைஞ்சி போகிறலே நானா. ஒரு 2000 ஒன்று கொடுத்துட்டு நானா.
ஓ அதுவும் சரிதான், நன்மையாக போட்டும். நானா கொஞ்சம் வாங்களே.
தம்பி.
நானா இதை 2000 ரூபா வச்சுக்கோ.
இல்லை வேணாம் தம்பி.
இல்லை அண்ணா, பிரச்சனை இல்லை, வச்சுக்கோ.
தான் தம்பி, டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இல்லையா?
எல்லாம் மீக்கிறல நானா?
ஓ தம்பி, எல்லாமே இருக்கிறேன்.
நானா இதாங்க சல்லி, கொஞ்சம் பார்த்துக்கோங்க சரியாண்டு.
இல்லை, நீங்கள் சல்லியை பைக் ஓனர்கிட்ட கொடுங்க.
ஓனர் யார் நானா ஓனர்?
எங்கிட்ட வாப்பா தான் அதீர.
நானா? ஓ, ஓ.